ஐயா, இப்போ அரசியலில் 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி திமுக பற்றி பேசிட்டு இருக்காங்க. இதில் பாஜக நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா?
இது வரைக்கும் ஏறத்தாழ 943 வழக்குகள் வந்து இந்த அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து
ம் ம்
நடவடிக்கையில் இறங்கினதாக இப்போ புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லுது. ஆனால் இதில் இது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்பட்டவருடைய இந்த வழக்குகள்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு தான்.
சரிங்கய்யா.
943 எங்கே இருக்குது, 2 எங்கே இருக்குது.
ம்
அப்போ என்னன்னா இவ்வளவு பெரிய பாரதூர ஒரு வேறுபாடு என்ன?
ஆ ம்
ஒன்று பொய் வழக்காக இருக்கணும், அல்லது மிரட்டும் தொனிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு, அது ஆங்கிலத்தில் இந்த லீகல் டெரரிசம் சொல்லுவாங்க.
ம் சரிங்க.
என்ன நோக்கத்திற்காக ஒரு லீகல் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கோ, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஹராஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்று ஒரு ப்ரொவிஷன் இருக்குது.
ம் ம்
யாருக்கு? டு ப்ரொடெக்ட் the aggrieved, பாதிக்கப்படுகிறவருக்காக ஒரு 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 லீகல் ப்ரொவிஷன் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு சட்ட பிரிவு, பாதுகாப்பு பிரிவு இருக்குன்னு வச்சுக்கலாம். அதையே உங்களுக்கு எதிராக அல்லது ஒரு குறிப்பிட்ட ஆணுக்கு எதிராக ஒரு பெண்மகள் ஒருத்தி பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்
இதை எப்படி சொல்கிறாங்கன்னா லீகல் டெரரிசம்ன்றாங்க.
ம்
இப்போ 943 இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த அமலாக்கத்துறையினுடைய ரெய்ட்ஸ், தேடுதல் வேட்டை நடந்திருக்குது. இப்போ இந்த அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு, இந்த தேடுதல் வேட்டை ஏதோ ஒரு முகாந்திரம் இல்லாமல், பிரைமேஃபிசி இல்லாமல் என்ன செஞ்சிருக்க முடியாது, அமலாக்கத்துறை நடவடிக்கையில் இறங்கியிருக்க முடியாது.
ம்
அப்படி பார்க்கும்போது ஒன்று இதை வந்து லீகல் டெரரிசம்ன்ற ஒரு டோனில் கூட எடுத்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா ஏதாவது ஒன்று தானே இருக்கும். ஒன்று பொய்யான வழக்காக இருக்கும், கன்விக்ஷனுடைய ரேட் குறைஞ்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி பார்க்கும்போது வழக்கில் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவங்க வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க, அல்லது மேற்கொண்டு மேலதிக நடவடிக்கைகள் எதுவும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது கட்டாயம் வந்து இது ஏற்கனவே சகோதரர் seeman கூட இதை கோட் பண்ணி தான் சொல்லியிருக்கிறார். அமலாக்கத்துறை என்பது அது ஒரு தன்னாட்சி மிக்க ஒரு ஆட்டோனமஸ் பாடி. ஆனால் என்ன நடந்துக்கு இருக்குது இப்போ?
ஐயா, இப்போ வந்து
எதிர்கட்சியே ஒரு மிரட்டுறதுக்கான ஒரு டூலாக தானே பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமாங்க ஐயா. அவங்க வந்தால் ஸ்ட்ராங்காக தான் வருவாங்க, சரிங்களா? ஒன்று லஞ்ச ஒழிப்புத்துறையில் வழக்கு இருக்கணும், அதை வச்சு உள்ளே வந்து இவங்க விசாரித்து ஆஃபீஸெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, 1000 கோடி ரூபா ஊழல் இருக்குது அப்படின்னு. நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் என்னன்னா அப்பட்டமான அத்துமீறல்.
ம்
இப்போ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து இப்போ இங்கே போயிருக்கிறதுனால நம்ம இப்போ அதை பற்றி பேச முடியாது. ஏன்னா அது ஒரு இன்ட்ரூஷன்.
ம்
வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை குறித்து நம்ம வந்து விமர்சித்து பேச முடியாது.
ம்
ஆமாம், ஆனால் என்ன நடந்துருக்கு அப்படின்னா இது வரைக்கும் ஒரு பாரிய வேறுபாடு இருக்குது. ரெய்டுக்கும் கன்விக்ஷன் ரேட்டுக்குமான அந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, ரேஷியோ விகிதம், அது வந்து அதிகமாக இருக்குது. 100 பேரை பிடிச்சா ஒரு 70 பேருக்கு தண்டிக்கப்பட்டாங்கன்னா ஓகே, ஒரு 30 பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, சாட்சிகள் இல்லாமல் போதிய சான்றுகள் இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கூட நம்ம சொல்லிக்கிறலாம்.
ம்
அல்லது அவங்க வந்து இல்லை அவங்க குற்றமற்றவர் என்று தீர்ப்பளிக்கப்பட்டதாக நம்ம எடுத்துக்கலாம். 943 எங்கே இருக்குது, 2 வழக்கு மட்டும்தான் இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா இதெல்லாம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இது இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா அப்படின்றதெல்லாம் இல்லை, எந்த கட்சி வந்தாலும் சரி, இடி, ஐடி ரெய்டு இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த தன்னாட்சி அமைப்புகள் எல்லாம், இன்னும் சொல்ல போனா காவல்துறையுமே எந்த கட்சி வந்தாலும் சரி, யாரையாவது ஒருத்தவங்களை பழி வாங்குறதுக்காக, இப்போ நம்ம எப்படி பிஜேபியை நம்ம இடியை வந்து ஒரு லீகல் டெரரிசம் டூலாக பயன்படுத்தி நம்ம இங்கேருந்து வச்சுக்கிட்டு சாட்டை சொல்லட்டும், அதுக்கு சற்றும் குறையாம இங்கேயும் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது.
ம்
காவல்துறையை ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராகவோ, குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைமைக்கு எதிராகவோ, ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்துவதற்காகவோ காவல்துறை அத்துமீறதை பார்க்குறோம்ல.
ம் ஆமாங்க.
குறிப்பா சகோதரர் seeman அவருடைய இல்லத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு போனது, இதெல்லாம் நம்ம கவனிச்சோம். நேற்று பாருங்க, அண்ணாமலைட்ட அதே காவல்துறையை சார்ந்த அதே காவல் அதிகாரி அப்படி பம்முனதை கவனிச்சிங்களா?
ம்.
அப்போ இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, சகோதரர் கோபி நயினார் சொன்னது போலதான், காவல் எப்படின்னா காவல் ஆட்களுக்கும் ஏவல் ஆட்களுக்குமான ஒரு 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 பெரிய யுத்தம் நடந்துக்கிற மாதிரி தான். ஒரு சிலரை தங்களுக்கான காவல் ஆட்களா நியமிச்சிருக்கோம், சிலரை தங்களுக்கான ஏவல் ஆட்களா நியமிச்சிருக்கோம். அதுதான் இன்றைக்கு வந்து இந்தியாவில் நடந்துருக்குது. ஒரு மிகப்பெரிய மலிவான அரசியலை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்கய்யா? ஜாகீர் ஹுசேனுங்கிறவரை பட்டப்பகல வெட்டி கொள்றாங்க, ஜானியும் வெட்டி கொள்றாங்க, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி மேற்பார்வையில் இருக்கும் தான் ஐயா மாண்புமிக்க stalin வந்து சொன்னார்.
ம்
அவர் இன்னும் ஒரு சிலர்லாம் ரொம்ப புலங்காகிதம் அடைஞ்சு Stalin is more dangerous than KARUNANITHIன்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
முந்தா நாள் திருமாவளவன் அப்படிதான் பேசுறாரு. அவர் வந்து 8 அடி பாஞ்சாருன்னா stalin வந்து KARUNANITHI யை விட 80 அடி பாய்கிறாரு அப்படின்னு. இன்னும் ஒரு சில ஊடகவியலாளர்கள்லாம் அவர் நெவர் ரெஸ்ட், ஓய்வெடுக்காம இருக்கிறதுனால அவர் எவரெஸ்ட் அள ரேஞ்சுக்கு வந்து உயர்ந்துட்டார்.
ம்
இப்படிலாம் வந்து சொல்லி தங்களுடைய அந்த என்னது திராவிட தர்பாரில் ஒரு கூலிக்காக கூவி பரிசில் பெறுவாங்க பாருங்க அந்த காலத்து புலவர்கள். அது மாதிரி இன்னைக்கு stalin ஐ புகழ்ந்து பாடுறாங்க. ஆனால் நாட்டு நடப்பு என்ன?
ம் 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 ம்
நீங்க சொன்னது போல ஜாகிர் ஹுசேன் உட்பட தொடர்ச்சியாக ரவுடி ஜான் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர். அவர் மேல நிறைய பல்வேறு வழக்குகள் இருக்குது. அவர் குற்ற பின்னணி கொண்டவர், தொடர்ச்சியாக குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தவர். இது வந்து பழிக்கு பழியாக நடந்திருக்கும்.
ம்.
ஆனா நீங்க சுட்டி காட்டின ஜாகிர் ஹுசேன் போன்றவர்கள் எல்லாம் முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்த இன்னாளைய ஐயா முதலமைச்சர் stalin உக்கு பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர் அவர். ஆய்வாளர்.
எஸ்ஐயா இருந்தார்.
ஆமா, ஆய்வாளராக இருந்தவர்.
ம்.
அவர் இந்த ஆட்சிக்கு பாதுகாப்பா இருக்கும் வகையில ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு எங்கெங்கெல்லாம் வழக்கொள்ளை நடக்குதோ அதையெல்லாம் சுட்டி காட்டுறாரு. எங்கெங்கெல்லாம் சட்ட மீறல் நடக்குதோ அதையெல்லாம் சுட்டி காட்டுறாரு. இப்படிப்பட்ட ஆட்களை அரசு என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
மார்போடு அணைச்சு, ஆஹா இப்படிப்பட்ட நல்லாட்சி கொடுக்கிறதற்கு நினைக்கிற எனக்கு இப்படிப்பட்ட நல்ல கள செயற்பாட்டாளர்கள் தானே எனக்கு வேணும்னு அப்படிப்பட்ட நபர்களை மாரோடு அணைச்சு ஆற தழுவி அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுத்துருக்கணுமா இல்லையா?
ஆமாங்க.
கொடுக்கல. ஒரு பிரேயர் வைக்கிறாரு, ஒரு மன்றாட்டு, ஒரு காணொலியின் வழியாக செவ்வியின் வழியாக வெளியிடுறார். அதை பார்த்ததுக்கு பின்பதாகவாவது அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துருக்க கூடாதா?
ஆணையருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, சிஎம் சாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
சட்டம் ஒழுங்கு மைனஸ்ல இருக்குது, ஜீரோல கிடையாது, மைனஸ்ல இருக்குது.
ம்.
இங்க வந்து ஐயா stalin வந்து தனக்கு பின்வரக்கூடிய சந்ததிக்கு எவ்வளவு சொத்து சேர்க்கலாம் என்பதுல மட்டும்தான் அவர் குறியா இருக்கிறாரோ என்னன்னு எனக்கு தெரியல. அதுதான் நேரடியா வேற எந்த துறையும் கையில் எடுக்காம இடி நேரடியா எங்க வந்திருக்கிறாருன்னா, ஒன்று சாராய ஆலைகள், சாராய ஆலைகள்ல உற்பத்தி செய்யப்படக்கூடிய சரக்குகளை கையாளக்கூடிய சாராய கடைகள், இந்த ரெண்டுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஊழல். இந்த ஏன்னா உற்பத்தி யாரு? stalin தரப்பிலான திமுகவினுடைய பினாமிகள் தான்.
ம்.
விற்கிறது யாரு? திமுக அரசு தான். புரியுதுங்களா?
ம்.
பைபிள் ஒரு வசனம் இருக்குது, பிள்ளைகள் அப்பத்துக்கு அழுகிறார்கள் கொடுப்பார் இல்லை அப்படின்னு.
ம்.
இவர் எளிதா என்ன செய்யறாருன்னா, அந்த அப்பான்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், அந்த டைட்டில் லேபிள வந்து சொல்றாரு. அப்பான்றது அவ்வளவு சாதாரணமான மலிவான ஒரு கடைச்சரக்கு கிடையாது சார்.
ம்.
அப்பான்றதுக்கான ஒரு பொறுப்பு இருக்குது. அவருடைய உடம்பிறவா சகோதரி கனிமொழி தெளிவா சொல்றாங்க, இந்தியாவிலேயே விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம், விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாக பெருகி கொண்டிருக்கக்கூடிய மாநிலம், அச்சப்பட்டு சொன்னார், அது தமிழ்நாடு தான் அப்படின்னு. ஆட்சியில தானே இருக்கிறீங்க, அப்பான்னு சொல்ல விரும்புறீங்கல்ல, ஏன் இந்த மதுக்கடைகளை மூட மறுக்கிறீங்க?
ம்.
இதான் பார்க்கிறான். அப்போ ஒரு பக்கம் நம்ம பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியை திமுகவின் மீதான அடக்குமுறை ஈடியை வச்சு செய்யறான்னு நம்ம சொன்னாலும், ஆனா அதற்கு காரண காரியங்கள் இல்லாம இல்லை. இல்ல, இவர்கள் ஈடியை வச்சு பயன்படுத்துறது இந்த சாராய கடையை மூடுவதற்கோ அல்லது சாராய கடையில மூடி தமிழர்களுடைய நலன்களை காப்பாற்றுவதற்காகலாம் இல்லை. ரெண்டு பேருக்குமே இடையிலான இருக்கக்கூடிய அரசியல் அரிப்பை தீர்த்து கொள்வதற்கு அரசு இயந்திரத்தை பயன்படுத்துறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இது உங்களுக்கான அரசு, நான் உங்கள் அப்பாவாக கேட்கிறேன்லாம் சொல்ற நீங்க ஏன் இதை ஒரு முதல் கட்டமா செய்யக்கூடாது? நீட்டு ஒழிக்கணும் அப்படின்ட்டு சொன்னீங்க, நீட்டு உட்பட பல வாக்குறுதிகளை கொடுத்தீங்க. எந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றி இருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த நீட்டு ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். அந்த நீட்டை ஒழிக்கணும்னா மானம், சூடு, சொரணை, ரோசம், அதுல சோத்துல உப்பை போட்டுலாம் திங்கணும் அப்படிலாம் சொன்னீங்கல்ல. இப்ப நீட்டுக்கு என்ன ஆச்சு? நீங்க உங்களுக்கு ஒரு சூடு, சொரணை, மானம், மரியாதை எதுவும் இல்லைன்னு எடுத்துக்கிறலாமா? அப்படித்தானே அர்த்தம்.
ம்.
அப்ப இப்ப என்ன கேட்டுக்கிறாங்க? ரகசியம் தெரிஞ்ச ஆட்கள் மக்கள்கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க, கையெழுத்து போடுங்க கையெழுத்து போடுங்கன்னு. இதெல்லாம் முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுகிறது தான். சட்டம் ஒழுங்குக்கு ஐயா stalin உக்கு மதிப்பெண்ணே கொடுக்க முடியாதுங்க, மைனஸ் மதிப்பெண்கள் தான்.
ஐயா, seeman அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போகிற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அவர் ஏற்கனவே பல முறை தெளிவாக சொல்லியிருக்கிறார், எனக்கு கூட்டணி என்பது மக்களோடு தான் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஒருவேளை இன்ன பிற கட்சிகள் இப்போ திமுகவை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து அடிக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
இப்போ ஒரு நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வந்து காங்கிரஸ் கட்சியை அழிச்சு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவும் திமுகவுமே ஒன்று சேர்ந்து காங்கிரஸை வந்து ஓரம் கட்டினாங்க. இன்னைக்கு பாருங்க, எந்த காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆண்டு கொண்டிருந்தோ அந்த காங்கிரஸ் வந்து திமுகவுடைய முதுகுல வந்து சவாரி செய்கிற அளவிற்கு சூழலுக்கு கொண்டு வந்தாங்க. அது மாதிரி காங்கிரஸுக்கு எதிராக திமுக எப்படி ஒரு செயல்பாட்டை எடுத்துச்சோ, நடவடிக்கை எடுத்துச்சோ, அது மாதிரி திமுக ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி வந்து என்னையும் எனது தத்துவத்தையும் எனது கொள்கை நிலைப்பாட்டையும் ஏற்றுக்கொண்டு வர்றவங்களோட நான் கூட்டணி அமைக்க தயார்ன்றதை ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டார்.
சரிங்க ஐயா.
இவர் கூட்டணிக்கு தயார் தான், ஆன் டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன்ஸ், சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
ம்.
என்ன? தன்னை தலைமையேற்கணும், தனது தத்துவத்தை தலைமையேற்கணும். அப்படி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இவர் வந்து கூட்டணிக்கு எப்போவோ கால்ஃபார் பண்ணிட்டார். ஆனால் அதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மற்ற கட்சிகள் வந்து சம்மதிக்குமா அப்படின்றத ஒரு $1 மில்லியன் கேள்வின்னு நம்ம சொல்றதை விட சூழல் அதற்கான காலங்கள் கணிஞ்சு தான் இருக்குது. திமுக அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதில் நான் உட்பட பலருக்கும் இங்கே மாற்று கருத்து இருக்க முடியாது. திமுக எப்படி ஜெயிச்சுட்டு வந்துருக்குன்றீங்க? கடந்த 70 ஆண்டு கால வரலாற்றில் ஒரு முறை கூட தனித்து நிற்காத ஒரு கட்சிங்க.
தனக்கென்று இவ்வளவு விகிதம் வாக்கு வங்கி இருக்குன்னு நிரூபிக்காத ஒரு கட்சிங்க. வாழ்நாளிலே அரசியல்ல 70 ஆண்டு கால அரசியல்ல தமிழக வரலாற்றுல எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்து போன ஒரு கட்சிங்க. தொடர்ச்சியா 2 முறைக்கு மேல கூப்புல உட்கார்ந்த கட்சி. ஆனா இந்த முறை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தது எப்படின்னா, அது முழுக்க முழுக்க பட்டியல் பிரிவு, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை சமய வழியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்த மதத்தை சேர்ந்த நம்பிக்கை கொண்டவர்களை இந்த வாக்குகள் தான் 10, 12, அதிகமான 15 விழுக்காடுகள் மட்டும்தாங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை திமுக எப்பவுமே கையில் எடுக்கும். நான் சிறுபான்மையினர் காவலன், நான் அதை வந்து வன்மையா எதிர்க்கிறேன். அந்த மாதிரி வார்த்தையை அவர் பயன்படுத்தக்கூடாது. அப்ப பெரும்பான்மையை காக்க மாட்டேங்களான்ற கேள்வி வருது. அப்படி சொல்லக்கூடாது. சகோதரர் seeman போலவே அவர் பேசணும். எப்படி பேசணும்? இது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், இது அனைவருக்குமான அரசியல், வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாழுங்க அப்படின்னு சொல்லணும். நாங்க ஆளுவோம், எங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்து நீங்க அதை என்ஜாய் பண்ணுங்க. எவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு தெய்வீக இறையரசு மிக்க ஒரு ஒரு ஹெவன்லி ஒரு லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம் தெரியுமா? சொர்க்க பூமியா மாத்தி காட்டுறோம், அதுக்கு கீழே வாழுங்கன்னு சொல்லணும். சிறுபான்மை காவலர்னா அப்ப பெரும்பான்மையை காக்க மாட்டீங்களா? இதெல்லாம் என்னன்னா மதவாத அரசியலுங்க. மத ரீதியா தானே அவர் அந்த அந்த தாட்டை வந்து அவர் சொல்றாரு. சிறுபான்மை காவலர்ன்றது மத ரீதியான அரசியலை யார் மேற்கொள்றா? நம்ம பொதுவா தெரிஞ்ச வரைக்கும் பாரதிய ஜனதா. இன்னும் ஒரு சில இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய கட்சிகளும் இருக்குது, அவங்களுமே மத ரீதியிலான அரசியலை தான் செய்யறாங்க. அப்போ மத ரீதியிலான அரசியலை திமுகவும் செஞ்சுக்கிட்டு நான் சிறுபான்மை காவலர் அப்படின்னு சொன்னா நீ மத ரீதியா தானே வந்து ஒரு கான்செப்டுக்குள்ள உட்காந்துருக்கிற.
seeman வந்து அண்ணாமலை வந்து போராடக்கூடாது, நீங்க தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
சரிதானே? சரிதானே? இப்போ திமுக வந்து இப்போ நிறைய இடங்கள்ல போராடி இருக்கிறாங்க. 40 பேரை 39 கூட்டல் 1 40 பேர் எதற்காக நம்ம வந்து மக்களவைக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம்? அவனும் வந்து மக்களோட மக்களை வந்து போராடிட்டு உட்காந்துருக்கிறான். நீ நிறைவேற்ற வேண்டிய இடத்துல இருக்கிற, கேட்டு பெற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற, அதே இடத்துலதான் அங்கேயும் பிஜேபி அப்படின்றது வந்து இங்க வந்து அவங்க கூவக்கூடாது,
புரியுதுங்கய்யா.
புரியுதுங்களா? அவங்களும் நிறைவேற்றணும். அப்ப என்னன்னா இந்த லாபி திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படின்ற லாபி என்னன்னா அடிக்கிற மாதிரி அடிக்கிறது, அழுகிற மாதிரி அழுகிறது. இந்த ரெண்டு பேருடைய அந்த நெக்சஸ் இருக்கு பாருங்க, கள்ள கூட்டணி. அது வந்து இன்னைக்கு நேரத்தில் இல்ல, 2009ல இருந்தே இது வந்து வெளிப்படைய தெரிய ஆரம்பிச்சிருச்சு. திமுகவினுடைய பி டீம் தான் பிஜேபி. தெளிவா சொல்லலாம். எந்த விஷயத்துல பிஜேபியினுடைய கொள்கையை அவங்க எதிர்த்து நின்றுருக்காங்க பாருங்க.
இடி வந்து வேற, அரசு வேற அப்படின்னு பாஜகவில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நடவடிக்கை எடுக்கிறது இடி தான் எடுக்கணும், ஆனால் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு பாஜக சொல்லுது. இது எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி பார்த்தா சாராயம் தானே, சாராயத்தை ஒழிக்கணும் இல்லையா?
ம். ஆமாங்க ஐயா,
ஏன் இந்தியா முழுக்க நீங்க ஆள்றீங்கல்ல, முழுசா ஒரு சட்டம் போட்டுருவோம் தானே. அரசு வேற அரசு இயந்திரம் வேறன்னு நீங்க ஏன் பிரிக்கிறீங்க? உங்க கட்சி தானங்க ஆளுது இந்தியா. இப்ப தமிழ்நாட்டுல நீட்டு வேணுமா வேணாமா? பிஜேபியோட நிலைப்பாடு என்ன?
நேற்று வேணும் தான் சொல்கிறாங்க.
வேணும்ன்றாங்க.
ம்.
இவங்க திமுக வந்து வேணாம்ன்றாங்க.
ம்.
சாராய கொள்கையை பத்தி என்னது? நேற்று போய் எல்லா இடங்கள்லையும் stalin உடைய படத்தை போட்டு அங்கே இது அப்பா கடை அப்படின்னா, அது அப்பா கடை தான், அது மாற்று கருத்து கிடையாது. சாராயம் ஒழியணும்னா அங்கே ஒரு சென்ட்ரல்ல நீங்க இருக்கிறீங்கல்ல, மத்தியில் ஒரு உத்தரவு போட்டுறோம் தானே, நீங்களும் நிறைவேற்ற இடத்துல தானே இருக்கிறீங்க.
ம்.
இந்தியாவுக்கு ஒட்டு மொத்தமா ஒரே நாடு ஒரே சுடுகாடு இதெல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்க ஆட்கள் ஒரே சட்டமா ஒரே போட போட்டுறோம் தானே.
இல்லைங்க, அவங்க என்னம்பாங்க, மாநிலத்துக்கே உரிமை இருக்கு அப்படின்னு அவங்க மேலே தூக்கி போடுவாங்க.
இங்கதான் இருக்குது. அதை தான் நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
ம்.
திமுகவும் பிஜேபியும் கள்ள கூட்டணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது உண்மை அப்படின்னு சொன்னோம்னா இங்க சாராய ஆலைகளால மக்கள் அழிஞ்சுக்கு இருக்கிறாங்கன்றது பிஜேபியோட உண்மையான அக்கறையா இருக்கும்னா மத்தியில ஒரு சட்டத்தை போட்டிருந்தானே முடிஞ்சு வச்சுல.
நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்திலே சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் ஊர் இந்த தமிழ்நாட்டில் தான் வந்து நீங்கள் இப்படி அமல்படுத்தலாம், நீங்கள் ஏன் அமல்படுத்தலை அப்படின்னு கேட்குறாங்க.
அதுதான் இவனை கேட்டா அவனை சொல்றது நீ சொல்லு அப்படின்றது, அவனை கேட்டா எங்க நீ சொல்லு அப்படின்றது, மாறி மாறி இவர்கள் வந்து நாடகம் போடுகிறார்களே தவிர மக்களை குறித்தோ இந்த நாட்டை குறித்தோ இவர்களுக்கு கிடையாது.
ம். ம்.
ஒரு உதாரணமா சொல்லி நான் இந்த இதுல கருத்தை நிறைவு செய்கிறேன்.
ம்.
சமீபத்தில் கூட எனக்கு தெரிந்த ஒரு அருட்பணியாளர், நாலு மாவடியை சேர்ந்த ஒருத்தர், மோகன் சி லாசரஸ், அவர் கூட அப்படியே ட்ரம்ப்பை வந்து கடவுள் கொண்டு வந்து விட்டார் அமெரிக்காவிற்கு அப்படின்லாம் ரொம்ப புலங்காகிதம் அடைஞ்சு பேசுகின்றார்.
ம்.
நான் அவருக்கு சொன்னது இதுதான், இங்கே மதத்தை வச்சு எப்படி ஆட்சி அதிகாரத்தை மோடி கைப்பற்றியிருக்கிறாரோ அதே மாதிரி தான் அமெரிக்காவிலையும் ட்ரம்ப்.
ம்.
இதனால கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது ஒன்று, கிறிஸ்தவருடைய வாழ்வியலோ அல்லது கிறிஸ்தவத்தினுடைய அந்த ஸ்டாண்டர்ட் வேல்யூஸோ கூடிருமா? கிடையாது. அமெரிக்காவின் மோடி தான் ட்ரம்ப், இந்தியாவின் ட்ரம்ப் தான் மோடி, அவ்வளவுதான்.
சரிங்க. மோடி.
இவர்கள் எல்லாமே மக்களை குறித்து கொஞ்சம் கூட அக்கறை எடுக்காத ஒரு சூழல்ல தான் இருக்குது. ஒரு மலிவான அரசியல்.
இப்போ இந்த மும்மொழி கொள்கையில் திமுக அரசு எடுத்துள்ள நிலைப்பாடு சரியா தவறா?
இப்ப முதல்ல தாய்மொழி கல்வி கொடுக்கப்படுதா அதை சொல்லுங்க.
கொடுக்கப்படும் தானே சொல்கிறாங்க அரசு பள்ளியில்.
எங்க இருக்குது?
அரசு பள்ளியிலாம்.
எடுத்துக்காட்டவா இப்ப நானு
ம்.
எத்தனை பள்ளிகள்ல தாய்மொழி அரசு, இன்னும் சொல்ல போனா அரசு உதவி வரும் பள்ளி, அரசாங்கமே நடத்தக்கூடிய பள்ளிகள்ல tamil வந்து தாய்மொழியா இல்லை. அங்கே
இன்னமும் வந்து மேல்நிலை பள்ளிகளில் tamil தாய்மொழியாக தான் இருக்கு. சொல்கிறதுல சரிங்கய்யா.
கற்றல் மொழி வேறங்க, கற்றல் மொழி வேற, தாய்மொழி கல்வி இருக்கா?
ம். தாய்மொழி கல்வி, ஆங்கில வழி கல்வி ரெண்டுமே இருக்குங்கய்யா. மொழி இருக்கு.
இல்லைங்க.
ம்.
அப்படி நீங்க இதை முதல்ல நீங்க ஏன் நிறைவேற்ற மாட்டீங்க? தாய்மொழி வழி கல்வி, அதுவும் குறிப்பாக tamil வழியில் கற்றல் இருக்கா இல்லையா? இன்னும் சொல்ல போனா இதே அரசு தானே ஆங்கில வழியை கல்விகளை திறந்து விட்டு இருக்குது. அப்படின்னும் போது இவங்களுடைய நோக்கம் என்னன்னா இருமொழியா மும்மொழியான்னு போய் இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மொத பாயிண்ட்லேயே கை வைக்கிறேன், எல்லா பள்ளிகளிலும் கற்றல் வழி தமிழில் இருக்கிறதா? நீ பிரெஞ்சு படி, ஜப்பானீஸ் படி, கொரியன் படி, எதுனாலும் படி, இந்தி உட்பட எதனாலும் படிச்சுக்கோ விரும்பினதை. அதை கூட ரெண்டாவது மொழி மூணாவது மொழியா இருக்கு. கற்றல் மொழி தமிழில் இருக்கிறதா? அப்புறம் என்னங்க நீங்க இதுலயே நீங்க கோட்டை விட்டுட்டு நீங்க இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு போறீங்க.
மீண்டும் ஒரு மொழிப்போரை தமிழ்நாடு சந்திக்க தயாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது எப்பொழுதுமே தமிழர்கள் தயாராக தான் இருக்கிறோம்.
ம்.
திமுகவுக்கும் மொழிப்போருக்கும் என்ன சம்பந்தம்? தமிழர்கள் கொடுத்த உயிர் காணிக்கையில ஈகத்தை அதை பயன்படுத்தி ஆட்சிக்கு உட்கார்ந்த கட்சி தானே திமுக. மதிமுகன்ற ஒரு கட்சிக்கு தூக்கி பிடிச்சது யாரு? தண்டபாணி உட்பட ஒரு 7 பேர் மான tamil மறவர்கள். உண்மையா தானே இருந்த உன் கட்சிக்குள்ள எதுக்கு வை கோபால்சாமி நாயுடு வெளியே தூக்கி போட்டேன்னு செத்தது யாரு? தமிழன்.
சரிங்க.
அந்த தமிழனுடைய சாவுல தானங்க நீங்க மதிமுக கட்சியை நடத்துனீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? அந்த 7 தமிழர்களுடைய மரணத்துக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால? மறுபடியும் திமுக கொண்டு போய் ஐக்கியமாயிட்டீங்களே. இதே வேலைதான் நூற்றுக்கணக்கான தம் மொழிக்காகவே மொழிப்போர் வீரர்களுடைய மரணத்தெல்லாம் கொச்சப்படுத்துற விதமா இன்றைக்கு மொழிக்காக இந்த திராவிட அரசு செய்கிற காரியம் என்ன? tamil கற்றல் மொழியா இருக்கா இல்லையா? ஜெயலலிதா வந்தாங்க, எல்லா இடங்கள்லையுமே சிபிஎஸ்இ பள்ளியை தொடங்குனாங்க, உத்தரவு போட்டாங்க. இவர் மெட்ரிகுலேஷன் பள்ளியை தொடங்குனாங்க. tamil எங்கே போச்சு?
அரசு பள்ளிகளுக்கு நல்ல திட்டம் கொடுத்து தானேங்க இருக்காங்க.
ஒரு அரசோட வேலை. அப்படியே பார்த்தாலுமே ஏன் அரசாங்க பள்ளிகளில் வந்து கல்வி விகிதமோ அல்லது தேர்ச்சி விகிதம் ஏன் குறையுது? ஏன் எதற்காக தனியார் பள்ளிகள் வந்து கோச்சிக்கிட்டு போறாங்க? ஏன் தனியார் பள்ளிகளுடைய வளர்ச்சி அதிகமா இருக்குது? அரசு சும்மா பேருக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுக்காக நாங்களும் பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காக அவன் பள்ளிக்கூடம் நடத்துறானே ஒழிய தமிழை வளர்ப்பதற்காக இவருடைய நோக்கம் இல்லை. அதனால தாய்மொழி வழி கல்வி அப்படின்னு பேசுறோம். அது tamil வழி கல்வியா இருக்கா? இந்த நாட்டுக்கு இந்த நிலத்திற்கு தமிழ்நாடுன்னு நாங்க தான் பேர் வச்சோம்னு சொல்றீங்கல்ல, tamil வழி கல்வி இருக்கா எல்லா பள்ளிகளிலையும்? உங்களுக்கு கீழே தானங்க பள்ளி கல்வித்துறை இருக்குது. நீங்க தானங்க அன்பில் மகேஷ் அனுப்பி தனியார் பள்ளிகள் சார்பாக பாராட்டு விழா நீங்களே ஏற்பாடு பண்றீங்க.
அரசு பள்ளியிலையும் tamil இருக்குங்கிறாங்க. அதை பற்றி சரிங்கய்யா.
லாங்குவேஜ் ஒன்றுன்னு தானே இருக்குது. அது எப்படி இருக்கணும்? தமிழ்ல இருக்கணும்.
ம் ம்
இப்போ லாங்குவேஜ் ஒன்றுன்னா வேற எந்த மொழியும் இருக்கலாம்ல. நீங்க என்ன சொல்றீங்க? தமிழை மொழி பாடமா வச்சிருக்கிறீங்க, கற்றல் பாடமா இருக்கா?
ம் சரிங்க.
ஒரு மொழி ஒரு மொழி வாழணும் அப்படின்னா அதை தொடர்ந்து தான் இனம் வாழும்.
ம்
இனம் வாழ்ந்தா தான் நிலம் வாழும்.
ஐயா, இந்த திராவிட மாடல் அரசுல தமிழுக்கு கொடுக்காத முன்னுரிமை எங்க இருக்கு சொல்லுங்க.
என்ன முன்னுரிமை கொடுத்துச்சுன்னு சொல்லுங்க. தமிழுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்துச்சு?
இப்போ
tamil tamil தமிழர் தமிழ்நாடு அப்படின்னு பேசிட்டு ஆட்சியை பிடிச்சிட்டு சுரண்டி இந்த மாநிலத்தை பல லட்சம் கோடி கடனாளி மாநிலமா மாத்தினதை தவிர, இங்க பிரிட்டிஷ் ஆளும்போது வரிகொடா இயக்கம் நடத்துனீங்களா இல்லையா?
ஐயா ம் ம் நடத்தணும்.
நடத்துனீங்களா இல்லையா? அதே தமிழர்கள் தானே, அதே நிலம் தானே, அதே மக்கள் தானே.
ம் ம் ம்
ஏன் இன்னைக்கு நீங்க வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது நான் கேட்கிறேன். ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஏன்னு கேட்பாங்களா நீதிமன்றம்? நாங்க வரி கொடுக்க மாட்டோம்னு மட்டும் சொல்லுங்க. இங்க இருந்து போய் தான் அங்கிருந்து ரிட்டர்ன் வருது.
ம்
அதாவது இப்படி இப்படி சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி தலையை சுத்தி போய் சாப்பிட்ற வேலை தான் நடந்து இருக்குது.
ம்
அதாவது இந்த சிலின் எரிவாயு உருளைகள்லாம் வீட்டுக்கு வருது பாருங்களேன். ஒரு எரிவாயு விலை 600 ரூபான்னு வச்சுக்கிட்டா அதை 800 ரூபான்னு நமக்கு விற்பான். 300க்கும் 800க்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த 200 ரூபா வேறுபாடு இருக்கு பாருங்க, அதை திரும்பி மறுபடியும் நம்முடைய பேங்க்ல போடுவானா. இது எதுக்குன்றேன். 600ன்னு வித்துறான் தானே, 800க்கு விற்பாங்களாம், அந்த இருக்கிற 200 மறுபடியும் நம்ம அக்கௌண்ட்ல போடுவாங்க.
ம்
இதெல்லாம் எதுக்குன்றேன், யாரை ஏமாத்துறதுக்கு? அப்ப அரசு என்ன செய்யலாம்? வரிகொடா இயக்கம் நடத்தலாம்ல, ஏன் நடத்தக்கூடாது? இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இதெல்லாம் போலீஸ் ஸ்டேட்டா மாறிடுச்சுது. இங்க எதுவுமே வந்து மக்கள் பிரதிநிதிகள் எதுவுமே முடிவு எடுக்கிறது கிடையாது. காவல்துறை சட்டம் ஒழுங்க கையில் எடுத்துட்டு அவன் பாட்டுல இஷ்டத்துக்கு ஆடுறான். அதே மாதிரிதான் நீதிமன்றமும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு இங்க வேலையே கிடையாது. எல்லாமே நீதிமன்றம் சொல்லி தான் இன்னைக்கு நடக்க வேண்டியதாக இருக்குது. ஜுடிஷியல் ஸ்டேட்டாகவும் மாறி போச்சுது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இங்க என்ன வந்து ஒரு ஒழுங்கா நடக்கும்? அப்படி இருக்கும்போது நேரா நீதிமன்றத்துக்கு தானே போக போகுது விஷயம். வரி கொடுக்க மாட்டோம் ஐயான்னு சொல்லுங்க, நீதிமன்றம் ஏன்னு கேட்கும்.
ம்.
விஷயத்தை வைங்க, புட்டு புட்டு வைங்க. அழகா உங்களுக்கு முன்னாடி லட்டா கிடைச்சிருக்குங்க. பிஜேபியினுடைய அத்தனை விதமான சலம்பல்களையும் சில்லறத்தனங்களையும் புட்டு புட்டு வைக்கிறதுக்கு நீதிமன்றத்தில் கொண்டு போய் ரெக்கார்ட் பண்ணிடலாம்ல, பதிவு செஞ்சிடலாம்ல, ஆவணப்படுத்திடலாம்ல. ஏன் செய்ய மாட்டீங்க? வரி கொடுக்க மாட்டோம், நாங்கள் இந்தியாவில் தான் இருக்கிறோம், ஆனால் இந்தியா எங்களை பழி வாங்குதுன்னு சொல்லிட்டு வரி கொடுக்க மாட்டோம்னு stalin சொல்லலாம்ல. நீங்கள் தானங்க மாநில சுயாட்சி, தன்னாட்சி, மாநில உரிமையெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க.
இன்னும் சொல்ல போனா சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதிக்கான அரசு நாங்கன்றீங்க. இல்லாத போது, தெரியாத போது எப்படி நீங்க சமூக நீதியை நிலைநாட்டுவீங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற, சாதிவாரி கணக்கெடுப்பு வேற.
ம். ம்.
சரிங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் எடுப்பான்னா எப்படி உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா இங்க எடுத்துட்டானே, ஆந்திரால எடுத்துட்டானே. யார் யார் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிருவோம். ஒரு சில அரசியல்வாதிகள் ரொம்ப நக்கலுக்காக என்னது ஹாஷியத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள அடைச்சிடலாங்க stalin சார்ந்திருக்கக்கூடிய தெலுங்கு சின்ன மேளம் ஜாதியை அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
நமக்கு என்ன அதெல்லாம் உடன்பாடு கிடையாது.
சரிங்கய்யா.
அது ஒரு கல்யாண மண்டபமோ அல்லது ஒரு பஸ்ஸுக்குள்ள அடைக்கிற எண்ணிக்கையில தான் இருக்கிறாங்க வச்சுக்கிறோமே.
ம்.
முதலமைச்சர் உட்காந்துட்டாங்கல்ல, எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு தெரியட்டும்.
ம்.
அந்தந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில பங்கீடு செஞ்சுக்கிருவோம். அப்படி செஞ்சுட்டு சொல்லுங்க, நாங்க சமூக நீதிக்கான அரசு, நாங்க சமத்துவத்திற்கான அரசு, நாங்க சம உரிமைக்கான அரசு, சுயமரியாதைக்கான அரசுன்னு பேசுங்க. சட்டம் ஒழுங்குல சரியில்லை, நிதி நிர்வாகத்துல சரியில்லை, நீதி பரிபாலனத்துல சரியில்லை, வேற இங்க என்னதான் இருக்குது? மொழியை காக்க முடியல, மொழி பேசுற மக்களை காப்பாற்ற முடியல. உன் கட்சிக்கு பேரு திராவிடர் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கிறீங்க, தமிழர் முன்னேற்ற கழகம்னு ஏன் வைக்க மாட்டீங்க? புரியுதுங்களா?
சரிங்கய்யா.
tamil, தமிழர், தமிழ்நாடு அப்படின்னு இன்றைய ஆட்சியாளர்கள் பேசுறது எல்லாமே தங்களுடைய சுயநல லாபத்துக்காக மட்டுமே.
ம்.
அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல ஹேண்டில், பர்சனல் ஹேண்டில் போய் பாருங்க, I belongs to Dravidian ஸ்டாக்ன்னுவார்.